இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைஃபா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதலில் இலங்கை பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். எனினும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
காயமடைந்த பெண் இஸ்ரேலின் பெட்யாம் பகுதியில் பணிபுரிந்தவர் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் டெல் அவிவின் தெற்கே பணிபுரியும் ஒரு இலங்கை பெண் ஒருவரும் தான் பணிபுரியும் வீட்டில் ஏற்பட்ட நடுக்கம் காரணமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலில் தொழில் புரிபவர்களிற்கும் விடுமுறையில் உள்ளவர்களிற்கும் இஸ்ரேலிற்கான இலங்கை தூதரகம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் தற்போது காணப்படும் நிலைமை காரணமாகவும் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாலும் திட்டமிட்ட திகதிகளில் இஸ்ரேலிற்கு திரும்ப முடியாதவர்கள் அது குறித்து உடனடியாக தூதரகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என தூதரகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மறுநுழைவு விசா காலாவதியானால் அவர்கள் இஸ்ரேலிற்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என இஸ்ரேலிற்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இலங்கையர்கள் இது குறித்து பதினைந்தாம் திகதிக்குள் தூதரகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.